சற்று முன்பு கிடைக்க பெற்றிருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம் நண்பர்களே. அபார வெற்றியை பெறும் மிக முக்கியமான ஒரு புள்ளி, இதை பற்றித்தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போறோம். முப்பத்தி எட்டு தொகுதிகளில் முப்பத்தி எட்டு இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா அபார வெற்றியை வந்து பெறுகிறார்களா, மிக முக்கியமான ஒரு புள்ளிகள், இதை பற்றி தான் வந்து பார்க்கிறோம் நண்பர்களே. அதாவது என்ன தகவல் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, காலம் ஃபுல்லா நான் காக்க நேத்து வந்தவன் நீ சீட்டை எடுத்துட்டு போக அப்படின்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா தகவல்கள் அப்படின்றது பேசப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு வேளையிலே முப்பத்தி எட்டு இடங்கள்ல திமுக வெற்றியை வந்து பெறும் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்புகள் வெளியானது. தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் அப்படி இல்லையே. இழுபறி, கடும் இழுபறி, கடும் கடும் மோசமான இழுபறி, ஒரு மணி வரைக்கும் தூக்கம் வராது அப்படின்னு சொல்லிட்டு சில வேட்பாளர்கள் தொகுதி இருக்கிறது நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் எப்படியாலும் அப்படி இப்படி மெர்ஜ் பண்ணி எடுத்துருவாங்கங்க அப்படின்னு சொன்ன காலம் போய் திமுக இருபத்தி இரண்டு இடங்கள் மட்டுமே உறுதியான வெற்றி, சாலிட் வெற்றி. மீதி பதினெட்டு தொகுதிகள்ல அப்பயும் திமுக தான் மெஜாரிட்டி, இருபத்தி ரெண்டுன்றது பிரச்சனை இல்லை. பட் மீதி பதினெட்டு தொகுதி இழுபறி பத்தாம், கடுமையான இழுபறி எட்டு தொகுதிகளா, ஐந்து தொகுதிகளா, கடும் கடும் இழுபறி மூன்று தொகுதிகளாம். அப்போ இது என்ன கான்செப்ட் அப்படின்னு வந்து பாருங்க. ஆஹ் ராமநாதபுரம் தொகுதி, ஓகேங்களா, வேலூர் தொகுதி, ஆஹ் கோயம்புத்தூர் தொகுதி, ஓகே, இந்த மூன்று தொகுதிகளுமே கடும் கடும் இழுபறியாக இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு திமுகவின் தலைமையகத்திற்கு, தலைமைக்கும். ஆஹ் அதே போல கடும் இழுபறி இருக்கக்கூடிய தொகுதிகள் எது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, நம்முடைய தமிழ்நாட்டுல கடும் இழுபறி தென் சென்னை தொகுதி, ஓகேங்களா, மத்திய சென்னை, வட சென்னை திமுக ஸ்வாப், அதாவது எப்படி சொல்றது, திமுகவின் அலை அங்கு வீசுகிறது, அதனால அங்க வந்து அவங்க ஜெயிச்சிருவாங்க. தென் சென்னை தென் சென்னை தொகுதியில ரீசன்ட் டைம்ல அந்த தமிழச்சி தங்கப்பாண்டியனுடைய ஆக்டிவிட்டிஸ் வந்து பாத்தீங்கன்னா கால் மேல கால் போட்டுக்கிட்டு இந்த நீலாம்பரி மாதிரி, இந்த படையப்பா படத்துல வர நீலாம்பரி போல வந்து பாத்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம்ல தன்னுடைய வீடியோவை போட்டு மக்களுக்கு அப்படியே போடுவாங்க. ஜெயலலிதா கூட தான் இருந்தாங்க, ஆறு முறை முதலமைச்சர் ஆனாங்க, கால் மேல கால் போட்டு இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு நீங்க கேட்கலாம், கால் மேல கால் போட முடியாது, அவங்க வந்து உடல் பருமனா இருக்காங்க அப்படிலாம் அதெல்லாம் சொல்லிட முடியாது. ஓகே, தலைகணம் என்பது ஓவரா வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. அதனால அங்க கடும் இழுபறி வந்து கடைசி நேரத்துல பயத்தை காட்டி வெற்றியை பெறுவதற்கு வாய்ப்புகள் தமிழச்சி தங்கப்பாண்டியனுக்கு இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்த தொகுதி ஜோதிமணிக்கும் கடுமையான இழுபறி தொடரக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது மூன்றாவது தொகுதி தேனி சட்டமன்ற தொகுதியிலையும் கடும் இழுபறி இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. நான்காவது தொகுதியாக இருக்கக்கூடியது எது, என்னவாக இருக்கும் என்று நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா பொள்ளாச்சி தொகுதியில கடும் இழுபறி இருக்கக்கூடும் அப்படின்னும், ஐந்தாவதா என்ன தொகுதி ரொம்ப ரொம்ப கடுமையான இழுபறி அப்படின்ற ஒரு சூழல்கள் தென்படுகிறது அப்படின்னா ரொம்ப ரொம்ப மிக மிக முக்கியமான ஒரு தொகுதி நயினார் நாகேந்திரன் அவர்கள் போட்டியிடக்கூடிய தொகுதி. ஓகே, ஸோ இவ்வளவு தொகுதிகள் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில இந்த எட்டு தொகுதிகள்ல திமுக அலை மாறி வெற்றி பெற்றார்கள் என்றால் அது நிச்சயமாக திமுக மக்களுக்கு கொடுக்கின்ற பரிசு. அதாவது மக்கள் வந்து திமுகவின் ஆட்சிக்கு கொடுக்க கொடுக்கின்ற ஒரு கிரீன் சிக்னல் அப்படின்றதையும் இங்க சொல்ல முடிந்ததை நம்மளால வந்து பார்க்க முடிகிறது. ஸோ அதனால வந்து கட்டாயமா நம்ம வந்து வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும் நண்பர்களே. மறக்காம இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி.